மெடிக்கல் அண்ட் ரூரல் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் போஸ்ட்டாக செலக்ட் ஆயிருக்காங்க. RAMADHARSHINI வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் RAMADHARSHINI. நான் இப்போது மெடிக்கலில் வந்து அசிஸ்டன்ட் போஸ்ட் எடுத்திருக்கேன். நான் இங்கே எப்படி சொல்கிறது, நான் வந்து இதுக்கு முன்னாடி சார் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சும்போது நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ என் ஃப்ரெண்ட்ஸோடு நான் இங்கே வந்தேன். அப்போது ஐடியா கூட இல்லை, சும்மா நாங்களாம் போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டோடு வந்தோம். அதுக்கப்புறம் நான் காலேஜ் முடித்தோன்னே எங்கள் அண்ணா தான் என்னை கொண்டு வந்து சேர்த்தி விட்டான் இங்கே அகாடமியில் படி. அவனுக்கு ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசை, பட் ஃபேமிலினால அவனால் ஆக முடியல. சரி நீயாவது வந்து கவர்மெண்ட் லைனில் போகணும்னு என்னை வந்து இங்கே சேர்த்தி விட்டான். சார் நாங்கள் ஃபஸ்ட்டு டே கிளாஸ் சேர்ந்தோடனே சொன்னார், இது வந்து ஜிகே ஜிஎஸ் வந்து ஒரு கடல் மாதிரிமா, உங்களால் வந்து படிக்கவே முடியாது, அது படிச்சுட்டே இருந்தாலும் படிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னாரு. அப்போ எங்களுக்கு அது பெருசாக தெரியல, காலேஜு ஜாலியாக செமஸ்டருக்கு முந்தின நாள் தான் படிப்போம் அந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் சேர்ந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது எத்தனை படிக்கணும் என்னென்னு. அதுவும் நாங்கள் சேர்ந்த டைமில் நாங்கள் எங்கள் செட்டுக்கே லாங்குவேஜ் இருக்கா இல்லையானே கடைசி வரைக்கும் தெரியல. ஸோ சார் ஜிஎஸ் மட்டுமே கொண்டு போனார். அதனாலேயே நாங்கள் வந்து ஜிஎஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம். அதுக்கப்புறம் தான் லாங்குவேஜ் படிக்கவே ஆரம்பித்தோம். ஆனால் ஒன்று, சார் கொஸ்டின் எழுதிட்டு எங்களுக்கு எல்லா கொஸ்டினும் ஈஸியாக தான் இருந்துச்சு. அது மெயின்ஸ் எக்ஸாம் சொல்லவே வேண்டாம். இங்கே வந்து ஒன்றுமே தெரியாது, என்னமோ நாங்கள் படிச்சுட்டு வருவோம் ஒன்று, இங்கே சார் என்னமோ கொடுத்து வச்சுருப்பாரு. அதுவும் எழுதும் போது அதுவும் அங்கே கூட 3 ஹவர்ஸ் எங்களுக்கு கொடுப்பாங்க, இங்கே சார் 2 ஹவர்ஸ் தான் 2.5 ஹவர்ஸ் தான் கொடுப்பாரு. அதுவும் 5 மினிட்ஸ் முன்னாடியே வாங்க ஆரம்பிச்சிருவார். அதில் எழுதி எழுதி அங்கே போய் எங்களுக்கு மெயின்ஸ் பேப்பர் பார்க்கும்போது சீரியஸாக இப்போ எனக்கு இருக்கிற பயம் கூட அந்த அன்னைக்கு எக்ஸாமில் இல்லை. அங்கே எழுதும் போது சரி அந்த பேப்பரே எழுதிட்டோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு தான் நினச்சிட்டு எழுதினோம். எழுதி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கூட கொஸ்டின் கரெக்டாக என்னன்னு தெரியாது. ஆனால் அப்படியே சார் சொன்ன, அவங்க அந்த அக்கா சொன்ன மாதிரி தான், சந்தோஷ் சார்கிட்ட போகுதுனாவே நாங்களாம் பயப்படுவோம். ஆனால் சார் ஒரு டைம் வந்து எழுதி கொடுத்துருந்தாரு, நீங்கள் வந்துடுவீங்கம்மா கண்டிப்பாக போஸ்ட்டில் அப்படின்னு. நான் எழுதி முடிச்சுட்டு வந்து கூட வந்து நான் அதான் அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன், மா சார் எழுதி கொடுத்துருக்காரு, அவர்கிட்டயே நான் மார்க் வாங்கிட்டேம்மா, கண்டிப்பாக இந்த இதுலேயும் நான் வந்துடுவேன் அப்படின்னு. நான் நினச்ச மார்க்கு வரலதா இந்த டைம், பட் இருந்தாலும் நான் இதில் வந்துட்டேன். ஆனாலும் நான் நெக்ஸ்ட் டைம் படிக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு டெஸ்டினேஷன் இருக்கும், எல்லோரும் நம்பிக்கையாக படிங்க. நாங்கள் ஆனால் இந்த ஜேர்னியில் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் 5 பேர் வந்து சேர்ந்தோம். ப்ரிலிம்ஸில் நாங்கள் 2 பேர் தான் கிளியர் பண்ண முடிஞ்சுது. ஸோ இந்த ஜேர்னியில் நாங்கள் நம்ம கூட எல்லாருமே ஃபுல்லாக வரதே இல்லை. இப்போவுமே மெயின்ஸில் என் ஃப்ரெண்டு கிளியர் ஆகலை. நான் கிளியர் ஆகிட்டேன்னு நான் சந்தோஷப்பட்டதை விட அவளுக்கு வரல அப்படின்னு நான் வருத்தப்பட்டது தான் அதிகம். ஆனால் அவள் இதை விட அவள் group1ல வரணும்னு கூட நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாம் நல்லா படிங்க, எங்களை விட இப்போ நீங்கள் தான் நல்லா படிச்சுட்டு இருப்பீங்க, நல்லா படிங்க, எல்லோரும் வாங்க. இந்த ஸ்டேஜுக்கு நான் குரூப் 4ல் சொன்ன மாதிரி நான் வந்து இங்கே பேசும்போது சொன்னேன், எங்கள் அம்மாட்ட வந்து எல்லோரும் சொன்னாங்க பிள்ளைய வந்து குரூப் 4ஏ படிக்க சொல்லுங்கள், குரூப் 2லாம் கிளியர் பண்ண முடியாது அப்படின்னு. அப்போ எங்கள் அம்மா வந்து சொன்னது ஒன்று தான், நீ வந்து பாப்பா வேலைக்கு போகிற போகல அதெல்லாம் எனக்கு பெருசு இல்லை, நீ குரூப் 2ல் கிளியர் ஆகி போஸ்ட் வாங்கணும். அப்போ நான் சொல்லுவேன் எல்லாத்துட்டையும், என் புள்ள வந்து போகிறா போகல இல்லை நீங்கள் சொன்னீங்க முடியாதுன்னு, ஆனால் வந்து வாங்கிட்டா அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு. அதே மாதிரி நான் வந்து இப்போ போகிறேன் போகல அது ரெண்டாவது, ஆனால் எங்கள் அம்மா சொன்ன மாதிரி நான் வாங்கிட்டேன். அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் ஃபேமிலிஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருந்தாங்க. மித்தவங்க அளவுக்கு நான் வந்து ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணலதா. ஆனால் எல்லாத்து வீட்லேயும் படிங்க படிங்கன்னு தான் சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் யாருக்குமே நான் படிக்கிறது இஷ்டம் இல்லை, நீ சந்தோஷமாக இருமா ஜாலியாக இரு அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் நான் தான் வந்து எங்கள் அண்ணாவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் படித்தேன். அண்ட் சார் ரொம்ப ஹெல்ப் பண்ணார், அதனால் thank you. நான் என்ன சொல்கிறேன்னு தெரில, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். Thank you.
பூமியில தேவதைகள் தேவதைகள் உங்கள் புன்னகையால் மனம் வீசிருங்கள் வீசிருங்கள். வானத்தில் ராஜம் மின்மினிகள் ஒளி மழை என்ன வந்து பொழியுங்கள். மலர் சிந்தும் தேன்துளியில் அடையில்லாத சுவைதான் உன் பாசத்தில் கண்டேன். என் வாழ்க்கை ஒரு விடைதான். உண்மைகள் எங்கே? பொய்களுக்குள்ளே நன்மைகள் எங்கே? இமைகளுள்ளே.